அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸில் நிறைய பரபரப்பான தகவல்கள், அதாவது ஒவ்வொரு நாடும் ஒவ்வொரு ஸ்பெஷல் தகவல்கள் அப்படின்னு சொல்ல முடியும். அர்மீனியா, அசர்பைசானில் தொடங்கி சிங்கப்பூர் கொண்டு வந்து நேட்டோவில் இழுக்கிறதா இருக்கட்டும், இல்லை ஜப்பான் வந்து நேட்டோக்குள்ளே இணைக்கலான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பிலிப்பைன்ஸும் சீனாவுடைய கோஸ்ட் கார்டுக்கு அப்புறம் அப்படியே வந்து டமார்னு மோதி இருக்கிறது. இன்னும் பல சுவாரஸ்யமான தகவல்கள், பல பரபரப்பு சம்பவங்களை இன்றைக்கி வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். போயிடலாமா? இன்ட்ரொடக்ஷனே கிடையாது. ஸோ வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கொடுக்கலாம். நம்ம இதுக்கு முந்தைய பதிவில் I think Ravikumar R K சேனலில் நான் சொல்லியிருந்தேன், கானா கானாவில் என்ன பண்ணுறாங்க, எல்ஜிபிடிக்யூவை நாங்கள் ஐடென்டிஃபை பண்ணிட்டா, அதாவது கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா அவர்களுக்கு தண்டனைகள் அதிகமாக கொடுக்கப்படும், அதிகபட்சம் வாழ்நாள் சிறை கூட இருக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்க. அப்போவே அமெரிக்கா என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் உங்களுக்கு இது வரைக்கும் ஒன்று புள்ளி மூணு பில்லியன் அளவுக்கான நிதி உதவிகளை கொடுத்துருந்தோம் கானாவுக்கு, அதை நாங்கள் நிறுத்த வேண்டிய சூழ்நிலை வரும்னாங்க. ஆனால் இதை விட மிகப்பெரிய ஒரு மேஜர் ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, கானாவுக்கு அதாவது வேர்ல்டு பேங்க் இருக்கு இல்லையா, வேர்ல்டு பேங்க் மூணு புள்ளி எட்டு பில்லியன் அளவுக்கு ஃபண்டு கொடுத்துருந்தாங்க, ஃபண்டு கொடுக்கலான் இருந்தாங்க, க்ளோஸ் பண்ணிட்டாங்க. என்றைக்கு நீங்கள் எல்ஜிபிடிக்யூக்கு எதிராக நீங்கள் கொண்டு வரீங்களோ அன்றைக்கே நாங்கள் வந்து முடிச்சிட்டோம் கதையை அப்படின்னு சொன்னாங்க. ஸோ எதிர்பார்க்கப்பட்டது தான். ஸோ காசா கானானுடைய பொருளாதாரத்தை டோட்டலாகவே முடக்கிட்டாங்க அமெரிக்காவும் வேர்ல்டு பேங்க்கும். எதற்காக? எல்ஜிபிடிக்யூக்கு எதிராக கொண்டு வரப்பட்ட சட்டத்தினால். இது வந்து எல்லா நாடுகளுக்கும் விடப்பட்ட அரைக்கூவல். இனி சொன்னால் நீங்கள் ஏற்று தான் ஆகணும், எதிர்த்து சட்டமோ இல்லை ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்பதற்கான சட்டங்களோ ஏற்றக்கூடாது என்பதற்கான ஒரு அரைக்கூவலை எடுத்துக்கலாம் ஒன்று. ரெண்டாவது, இந்த ஒரு தகவலை பார்த்து அப்படியே நம்ம உள்ளே போயிடலாம். மால்தீவ்ஸ் மால்தீவனுடைய அதிபர் வந்து இன்னுமே இந்தியாவுக்கான எதிர்ப்பு நிலைப்பாட்டில் ஆட்சியே போனாலும் பரவாயில்ல, நான் எதிர்ப்பு நிலைப்பாடில் தான் இருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பாக இந்திய இராணுவ வீரர்கள் சாதாரண சிவில் உடையை அணிந்து வந்தால் கூட மாலத்தீவுக்குள்ளார நுழைய விட மாட்டோம் அதிபர் முகமது முய்சு அவர்கள் சொல்லியிருக்கிறார். மே பத்தாம் தேதிக்கு பிறகு இந்திய இராணுவத்தினர் ஒருவர் கூட இங்கே இருக்க மாட்டார்கள் என திட்டவட்டம். சீனா கிட்ட இலவச இராணுவ உதவி பெறுவதற்கான ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டதுக்கப்புறம் முழுக்க முழுக்க கொண்டு வராங்க. இதுக்கப்புறம் மால்தீவ்ஸில் சீனானுடைய வீரர்கள் வந்து இறங்க போகிறாங்க. இந்தியனுடைய வீரர்களை வெளியேற்றுவதற்கான திட்டங்களை தீட்டி விட்டார். சரி, ஏற்கனவே பல அடிகளை வாங்கியிருக்காங்க, பல பொருளாதார ரீதியான ஒரு சில தடுமாற்றங்கள் இருக்குது. அதையும் தாண்டி எங்களுக்கு நண்பன் சீனா இருக்கும்போது யாரும் எங்களை ஒன்றும் அசைக்க முடியாது, எல்லாமே அவங்க பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டார். சரி, இப்போ நம்ம லைட்டாக அப்படியே இஸ்ரேல் கிட்ட இன்றைக்கி ரொம்ப ஷார்ட்டான நியூஸ் தான், பெருசாக விலாவரியாக நம்ம பார்க்கலாம், நிறைய நியூஸ் இருக்குது இன்றைக்கி. அதனால் இஸ்ரேல் பொறுத்த வரைக்கும் எமினி ஹவுதிகளுக்கு கீழே ஏற்கனவே இந்த கேபிள் லைன் ஒன்று கட் ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க இல்லையா, ஒரு நாலு கம்பெனி இருக்கக்கூடிய கேபிள் லைனு. அந்த நாலு கம்பெனி இருக்கக்கூடிய கேபிள் லைனு என்னாச்சுன்னா கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கா. யூரோப், ஏசியா, ஆஃப்ரிக்கா இந்த நாடுகளுக்கு எல்லாமே இருபத்தஞ்சி பர்சன்ட்டுக்கான நெட் சேவையை ப்ரொடக்ட் அதாவது கொடுக்க முடியலையா. அப்படியே லைட்டாக த குறையுதான், மேபி ஏதாவது பண்ணியிருப்பாங்கன்னு எங்களுக்கு சந்தேகம் வருது, அதை நாங்கள் முழு ஆராய்ச்சியில் ஈடுபட்டுருக்குறோன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அன்று இல்லை இல்லை சும்மா லைட்டாக அப்படி தூசு தட்டி விட்டுட்டோம் சரியாக போச்சுன்னு சொன்னாங்க. பட் ஆனால் இன்றைக்கி என்ன சொல்கிறாங்கன்னா இருபத்தஞ்சி பர்சன்ட் வந்து டேமேஜ் ஆகிருக்கிறது, கொஞ்சம் டெரிபுளாக இருக்குன்ற மாதிரி அந்த நாலு நிறுவனங்களும் இணைந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதே சமயத்தில் அந்த ரெட் சீ கடல் பகுதியில் இந்த வரைபடத்தை பார்க்குறீங்கல்ல, குறிப்பாக இது வந்து மார்ச் நாலாம் தேதி இந்த கீழே பாருங்கள், ஏடன் பக்கத்தில் கல்ஃப் ஆஃப் ஏடன் இருக்குல்ல, அந்த இடத்துல அந்த கப்பல் பக்கத்தில் மாதிரி போட்டிருக்கு பாருங்கள் புகைப்படமும், எந்த கப்பலை தாக்கல் ப தாக்குதல் நடத்தியிருக்காங்கன்னு. Liberian flagged cargo ship M S C Sky two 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 இல்லை டூ இதை வந்து தாக்கல் நடத்தியிருக்காங்க. ஸோ இந்த பெரிய டேமேஜ் ஆகிருச்சு, அதாவது கடைசி வரைக்கும் போய் சேராது, இது எங்களோட நேற்றைய இலக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தாக்குதல் பொறுத்த வரைக்கும் எங்கேயுமே குறையவே இல்லை. அந்த பக்கம் யூஎஸ்னுடைய நேவி கேரியர் ஸ்ட்ரைக் குரூப் வந்து அந்த இடத்துல அப்படியே தான் நிலைநிறுத்திட்டு இருக்காங்க. ஸோ இங்கிது இந்த இடத்துல ஹமாஸ்னுடைய அஃபீஷியல் ஸ்டேட்மெண்ட்டில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏன்னா இன்றைக்கி யூஎன்னுடைய அஃபீஷியல் ஸ்டேட்மெண்ட்டில் குறிப்பாக இஸ்ரேலுக்குள்ளே வந்ததாக இருக்கட்டும், இல்லை நோவா ஃபெஸ்டிவல் சீசன்லையாக இருக்கட்டும், எல்லாமே இவங்க ஏழாம் தேதி நுழைந்து பல பாலியல் துஷ்பிரயோகங்கள் செய்திருக்காங்க, பல பாலியல் வன்கொடுமைகள் செய்திருக்காங்கன்ற ஒரு குற்றச்சாட்டை நாங்கள் ஆதாரப்பூர்வமாக ஏற்றுக்கிறோம், அதுக்கான எல்லா ப்ரூஃபுமே இருக்கிறது அப்படின்னு சொல்லப்பட்டதற்கு ஹமாஸ் தரப்பில் முழுமையாக மறுக்கிறாங்க. இது வந்து அடிப்படை ஆதாரமற்ற ஒரு குற்றச்சாட்டு, இஸ்ரேல் கொடுக்குற ஒரு ஃபேக்கான நியூஸை நீங்கள் உண்மைன்னு சொல்கிறீங்க, நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. ஆனால் யூஎன் பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எல்லாத்துக்கும் நாங்கள் சும்மாலாம் ஆமாம் ஆமாம்லாம் தலையாட்ட மாட்டோம், I have a proof and evidence, யார் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்களோட வீடியோ பதிவுலேருந்து எல்லாமே இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பாக இப்போ இந்த கொண்டு வந்திருக்கிற, அதாவது யூஎன் நிரூபிக்கப்பட்டிருக்கிற இல்லை நிரூபிக்கப்பட்டிருக்கிறன்னு சொல்லப்படுகிற இந்த பாலியல் துஷ்பிரயோகங்களை பொறுத்த வரைக்கும் இதுக்கப்புறம் ஹமாஸுக்கான அடுத்தடி நெரு அடுத்தடுத்த நெருக்கடிகளை கிரியேட் பண்ணுறாங்க. எப்படின்னா, இந்த தனி நாடுக்கான கோரிக்கையெல்லாம் வலுக்கும் இல்லையா, அந்த தனி நாடுன்னா அந்த பாலஸ்தீனத்துக்கான தனி நாடு கொடுக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்போ இந்த குற்றச்சாட்டு பிரதானமாக முன்வைப்பாங்க. முன் வைத்துட்டு இதுக்கு சம்மந்தப்பட்ட நபர்களை எல்லாத்தையும் கொண்டு வந்து சரண்டர் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் பாலஸ்தீனத்துக்கான தனி நாடு நாங்கள் கொடுக்குறோம்னு சொல்லுவாங்க ஒன்று. அப்படி இல்லையா ஹமாஸ் வந்து முழுக்க முழுக்க நாங்கள் தடை செய்யப்பட்ட தீவிரவாத இயக்கம்னு சொல்கிறோம், அவங்கள கொண்டு வந்து கொடுங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ சாதாரணமாக போர் நிறுத்தம் கொண்டு வரப்பட்டாலும் தனி நாடுக்கான கோரிக்கையில் ஹமாஸ் தரப்பில் வெற்றி பெற்று விட்டார்களா என்றால் வெற்றி பெற பெற வாய்ப்பு இருக்குது, கொஞ்சம் நிறையவே குறையும்னு சொல்லியிருக்காங்க. என்னென்னா இந்த ப்ரூஃப் எல்லாம் அடுத்தடுத்து கொண்டு வருவாங்க. ஸோ பார்க்கலாம். ஆனால் இல்லை, இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு நாளைக்கு முன்பு தாங்க யூரோப் யூனியனில் ச ஃபண்டு கொடுக்கலாம் யூஎன்ஆர்டபிள்யூக்கு, வேறு வழி இல்லை அப்படின்னு சொன்னாங்க. கரெக்டாக இன்றைக்கி காலைல ஸ்லோவேனியனுடைய மெம்பர் வந்து இல்லை இல்லை யூஎன்ஆர்டபிள்யூவோட ஃபேக்கல்ட்டிஸ் அங்கே எப்போ, அதாவது டீச்சிங் ஃபேக்கல்ட்டியே அங்கே போயிட்டு அக்டோபர் ஏழாம் தேதி உள்ளே போயிட்டு கடத்தலில் மீதி எல்லாமே பண்ணியிருக்காங்கன்னும் போது நம்ம கொடுக்கவே கூடாது, நிறுத்தணுன்ற மாதிரி மீண்டும் ஒரு முற்றுப்புள்ளி, அதாவது வீட்டு அதிகாரத்தை கொண்டு வந்து தடுத்து நிறுத்தியிருக்கிறாங்க. ஸோ ஃபண்டிங் வரும்னு நினைச்சாங்க, கிட்டத்தட்ட கொடுக்குற மாதிரி வந்தது. இன்றைக்கி யூஎனுடைய சொல்யூஷனால் அப்படியே நின்று போச்சு. இதை நம்ம காலையில் இதை சொன்னோம். ஸோ ஒரே வரியில் அங்கே என்ன தான் நடக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, மேலே அதாவது லெபனானுக்கும் இஸ்ரேலுக்கு இருக்கக்கூடிய பார்டரில் ஒரு பதினோரு தாக்குதல் பக்கம் மாறி மாறி நடத்தியிருக்கிறாங்க. இரண்டு தரப்புலையும் வந்து கிளைம் பண்ணியிருக்கிறாங்க. இதில் அட்லீஸ்ட் செவன், அதாவது ஏழு தாக்குதல் வந்து லெபனானுடைய நார்த் ஈஸ்ட் இருக்கக்கூடிய இஸ்ரேல் பகுதியிலும் அதுக்கு மேலே இருக்கக்கூடிய பகுதியிலும் தாக்குதல் நடத்தியிருக்காங்க. காசாவுக்குள்ளே இருக்கக்கூடிய தாக்குதல் பார்த்தோம் அப்படின்னா அதே அளவுக்கான தாக்குதல் ஹமாஸ் தரப்பில் ரொம்ப தெளிவாக சிவிலியன்ஸ் நாங்கள் எவ்வளோ பேர் உயிரோடு இருக்கோம்லாம் சொல்ல, அதை சிவிலியன்ஸ்னால் நாங்கள் கொண்டு போயிருக்கிற பணைய கைதியில் எவ்வளோ இருக்குன்னா உறுதி உயிரோடு இருக்கோம் நாங்கள் சொல்லவே மாட்டோம். கடைசி வரைக்கும் நாங்கள் உங்களை சர்ப்ரைஸாக அனுப்புவோம், நீங்கள் அப்போ பார்த்துக்கோங்க. ஆனால் பீரியாரிட்டி அடிப்படையில் இப்போ கேஷ் பயிர் கொண்டு வந்தீங்கன்னா நாங்கள் அனுப்புகிறோன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. பாலஸ்தீனத்துக்குள்ளார வெஸ்ட் பேங்க் இருக்கு இல்லையா, அந்த பகுதியிலும் அந்தந்த இடத்துல ஒரு ரெண்டு மூணு இடத்துல வந்து கன் ஷூட் நடந்திருக்கிறது. இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். நம்ம இஸ்ரேல் விஷயத்தை இதோ நம்ம நிறுத்த போகிறோம். அடுத்து நம்ம மிகப்பெரிய ஒரு நிகழ்வு என்ன அப்படின்னா, ரொம்ப பெரிய விஷயமா பேசினாங்க. ஜெர்மனிக்குள்ளார இருக்கக்கூடிய டெஸ்லா கம்பெனி, அதாவது எலக்ட்ரிக் கார் ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்க இல்லையா டெஸ்லா, எலன் மஸ்க் இது என்று என்ன பண்ணிட்டாங்க, நாங்கள் அங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த நிறுவனத்தையும் அந்த டெஸ்லாவுடைய ஜிகாபைட்டினுடைய கம்பெனியை ஒட்டுமொத்தமாக க்ளோஸ் பண்ணுறோம், நாங்கள் வெளியேற சொல்கிறோம், அங்கே இருக்கக்கூடிய ஜெர்மனி மக்களுக்கு நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது, அது ஏன்னா உங்கள் கவர்மெண்ட்டோட ஃபால்ட்டு, நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக கொடுத்தாங்க. திடீர்னு இவ்வளோ பெரிய கம்பெனி டெஸ்லா கம்பெனி வந்து வெளியேறுது என்பது கொஞ்சம் ஜெர்மனிக்கு பெரிய கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா அதுக்கான காரணங்களை அலசி ஆராயிறாங்க. டெஸ்லா தரப்புலேருந்து சொல்லப்படுகிற குற்றச்சாட்டுகள் என்ன அப்படின்னா, அதாவது கம்பெனி கொஞ்சம் தீப்பத்தி எரிஞ்சிருக்கு, மேபி ஹை வோல்டேஜாக கூட வந்திருக்கலாம். நாங்கள் ஃபயர் ஃபைட்டர்ஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறோம், அதை தீயணைப்புத்துறைக்கு. தீயணைப்புத்துறை வருதான்னு பார்த்தா சாயந்தரம் வரைக்கும் வெயிட் பண்ணுறோம், வரவே இல்லை. கம்பெனி கால்வாசிக்கு மேலே எரிஞ்சிட்டே இருக்குது. நாங்கள் கம்பெனி ஆரம்பிக்கும் போது என்ன சொன்னீங்கன்னா பக்கத்தில் தான் இருக்குது, வந்துடும் வந்துடும்னு சொன்னீங்க. ஆனால் இவ்வளோ நேரம் ஆகியும் வரலன்னும் போது நீங்கள் அதுக்கான ப்ரொடெக்ஷன் சரியாக கொடுக்கல அப்படின்னும் போது நாங்கள் ஏன் இன்னும் அங்கே இருக்கணும் அப்படின்ற மாதிரி டெஸ்லா வெளியேறாங்க. ஜெர்மனியுடைய இண்டஸ்ட்ரியல் மினிஸ்டரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதை வந்து அந்த காலநிலை மாற்றத்திற்கான போராளிகள் இருக்கிறாங்க இல்லையா, இந்த காலநிலை மாற்றத்திற்கான போராளிகள் உங்களுக்கு எங்கேயோ வந்து கனெக்ட் ஆகும், நான் உங்களுக்கு கடைசியாக சொல்கிறது. காலநிலை போராளிகள் என்ன பண்ணிட்டாங்க, அந்த கம்பெனியை அங்கே அதாவது விரிவாக்கத்துக்கு டெஸ்லா எலன் மஸ்க் வந்து ஜெர்மனி அரசாங்கத்துக்கிட்ட ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க, இன்னும் கொஞ்சம் கம்பெனி பெருசு பண்ணணுன்ட்டு. அப்போ இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் தள்ளணும்னு சொல்லிட்டு அங்கே பிளான் பண்ணுறாங்க. அப்போ பின்னாடி இருக்கக்கூடிய நிலங்கள் பாதிக்கப்படுது, வேண்டான்னு சொல்கிறாங்க அங்கே இருக்கக்கூடிய மக்கள். அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா வலுக்கட்டாயமாக வெளியேற்ற சொன்னாங்கன்றாங்க. அதனால் அங்கே ஒரு குரூப் என்ன பண்ணாங்க, பின்னாடியே டென்ட்டு போட்டுட்டு ஒரு சில சந்தேகத்துக்கிடமான வேலைகள்லாம் செஞ்சு கரெக்டாக ஹை வோல்டேஜ் போகிற அந்த கரண்ட் டிரான்ஸ்ஃபார்மர் வந்து இங்கேருந்து அது வில்லேஜுக்கு போகுது இல்லையா, அந்த இடத்துல கரெக்டாக தீ வச்சுருக்கிறாங்க. ஸோ இதனால் ஹை வோல்டேஜ் லைனும் பாதிக்கப்பட்டிருக்கு, அந்த கிராமத்துக்கும் கனெக்ஷன் போல் இங்கே ஒரு வெடி சத்தம் மாதிரி ஏற்பட்டு பெரிய தீ வந்து பரவ ஆரம்பிச்சது. இதுக்கு எல்லாத்துக்கும் முழுக்க முழுக்க காரணம் என்னன்னா அந்த ஈகோ ஆக்டிவிட்டீஸ் தான். அந்த காலநிலை மாற்றத்துக்கு எதிராக போராடினாங்களே இவங்க தான் காரணம். இவங்களால ஒட்டுமொத்த நிறுவனமே வெளியேறுது, இந்த நாட்டுக்கே பெரிய ஒரு பிரச்சனைன்னு இருக்காங்க. இதை நம்ம எப்படி நம்ம இங்கே கம்பேர் பண்ணலான்னா, அங்கே தமிழ்நாட்டுக்குள்ளார இப்போ ரீசண்டாக ஒரு மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக இருந்தது என்னென்னா ஸ்டெர்லைட் ஆலை. ஸ்டெர்லைட் ஆலை டோட்டலாக க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்போ சமீபத்தில் கூட அந்த ஸ்டெர்லைட் ஆலையினுடைய எதிர்ப்பு குழு இதே மாதிரி தான், அங்கே பசுமை குழுன்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேங்க. அங்கே பார்த்தோன்னா ஈகோ ஆக்டிவிட்டீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க போயிட்டு முதல்வருக்கு நன்றி தெரிவித்து, உங்களால் தான் நாங்கள் அந்த கம்பெனியை க்ளோஸ் பண்ணோம், நீங்கள் இல்லைன்னா நாங்கள் அந்த க்ளோஸ் பண்ணியிருக்கவே மாட்டோம்னு சொல்லிட்டு அங்கே திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு மாலை அணிவித்து நன்றியும் தெரிவித்தாங்க. திமுக அரசு அனு அனு அனுமதிக்கலை. எங்கே ஸ்டெர்லைட் ஆலை சேம் சேம் தான், அதே தான் அங்கே. இது அப்படியே இங்கே கொண்டு போயிட்டு அங்கே நீங்கள் மேட்ச் பண்ணுறீங்க, அங்கே டெஸ்லா. இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா இந்த ஈகோ ஆக்டிவிஸ்ட்லாம் என்ன பண்ணோம், ஒன்றா குரூப்பாக ஒன்று சேர்த்து அங்கே இருக்கக்கூடிய ஷால்ஸ் அவர்களை பார்த்து ஒரு மாலையை போட்டு, ஐயா உங்களால் தான் நாங்கள் நெருப்பு வச்சோம் பண்ணோம், பரவாயில்ல ஓரளவுக்கு முடிச்சிட்டோம் வேலையை, அதனால் கொஞ்சம் பாராட்டுங்கன்னு சொல்ல வராங்களா? அதுக்காக நீங்கள் இங்கே கம்பேர் பண்ணாதீங்க, என்னுடைய நிலைமை வேறு அவங்களுடைய நிலைமை வேறு. இங்கே வந்து நீர் மாசுபடுது மற்றப்படுதுன்னு சொல்கிறாங்க, அங்கேயும் தான் நீர் மாசுபடுது எல்லாம் படுதுன்னு சொல்கிறாங்க. பட் என்ன கான்செப்ட் என்ன அப்படின்னா, அங்கே ஜெர்மனி தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா வேலை வாய்ப்புகள் தான் இப்போதைய நிலைமைக்கு ரொம்ப முக்கியம். ஏற்கனவே சின்ன சின்ன கம்பெனியெல்லாம் வெளியேறிட்டாங்க. இப்போ இது மாதிரி பெரிய பெரிய நிறுவனங்களும் மிரட்டலுக்கு உள்ளாக்கப்பட்டு வெளியேறும் பட்சத்தில் ஜெர்மனி என்ன பண்ணும், ஃபிஃப்டியிலிருந்து ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்ட் ஆஃப் சின்ன சின்ன கம்பெனி வெளியேறி இருக்கிறாங்க. இதில் பெருத்த அடி வந்து ஜெர்மனிக்கு. ஸோ பார்க்கலாம், ஒருவேளை டெஸ்லாவை கன்வின்ஸ் பண்ணி கொண்டு வராங்களா இல்லை வெளியேறாங்களான்னு தெரியல. ஆனால் இன்றிலிருந்தே யூரோப் யூனியனில் இருக்கக்கூடிய அந்த டெஸ்லாவுடைய கம்பெனியோட பங்குகள் ஃபுல்லாக சரிய ஆரம்பிச்சிருச்சு, நாங்கள் வெளியேறோம் அப்படின்னு சொன்ன ஒற்றை வார்த்தையினால். சரி, நேட்டோ பக்கத்தில் வந்தோம் அப்படின்னா அந்த நேட்டோ நாடுகள் சும்மா இல்லைங்க, லைட்டாக ஜப்பானுக்கு ஒரு பிட்டை போடுறாங்க. அப்படியே வந்து எங்களோட ஒரு அக்ரிமெண்ட் போட்டு டோக்கியோவையும் அப்படியே கொலாபரேட் பண்ணி கொஞ்சம் நேட்டோ கூட சா சேர்ந்துக்கிறீங்களா என்ன பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு ஏசிய நாடுகளுக்குள்ளே நுழையலாமான்ற திட்டத்தில் லைட்டாக அப்ளிகேஷன் போட்டிருக்காங்க. ஸோ ஏசிய நாடுகளுக்குள்ளே நுழையும் பட்சத்தில் இப்பொழுது தான் சீனா கொஞ்சம் முழிப்பாங்க, கண்டிப்பாக எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. இத்தனை நாள் ரஷ்யாவுக்கு நிகழ்ந்ததுனால வெளியே நின்று நாங்கள் உதவி பண்ணல உதவி பண்ணலன்னு சொல்லிட்டு வேடிக்கை பார்த்தாங்க. பட் அப்படி வந்ததுன்னா நேரடியாக ரஷ்யா கிட்ட கை கோப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஸோ நேட்டோனுடைய அடுத்த லீலைகள் ஆரம்பம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நம்ம நேற்றே நம்ம இதை பற்றி பேசியிருந்தோம்.
இந்த பிலிப்பைன்ஸில் மார்க்கஸ் ஜூனியர் அவர்கள் வந்து என்ன பண்ணார், அமெரிக்கா கிட்ட கெஞ்சி கேட்டுக்கிட்டாங்க. வர வரைய எங்கள் சீனாவுடைய அநியாயங்கள் அட்டுழியங்கள் தட்டி கேட்பதற்கு ஆள் ஆளே இல்லாதனால ரொம்ப ஆடிட்டு இருக்காங்க, பயங்கரமாக ஆடுறாங்க. அவங்கள கொஞ்சம் என்னன்னு கொஞ்சம் அடக்கி வைங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்கல்ல. இந்த பதிவுகள் என்ன சொல்ல வருது அப்படின்னா, பெட்ரோல் போட், அதாவது சீனானுடைய சிசிஜி, அதாவது சைனானுடைய கோஸ்ட் கார்டு, இவங்க மேரிடைம் மிலிட்டரி, அதாவது சிஎம்எம் வெசல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை அந்த சிஎம்எம் வெசல்ஸை அப்படியே லைட்டாக மோதுற மாதிரி போயிட்டு பெரிய அளவுக்கு பயம்புறுத்தி அவங்கள எந்த அளவுக்கு அவங்கள டெரராக்க முடியுமோ அப்படியே உள்ளக்கிறவங்க வந்து கட கட கடன்னு நடுங்கி உச்சா போகிற அளவுக்கு பண்ணிட்டாங்களாம். அந்த அளவுக்கு வந்து மிரட்டி வச்சுட்டு போயிருக்கிறாங்களாம் சீனாக்காரங்க. பிலிப்பைன்ஸ் என்ன நினைக்கிறாங்கன்னா, நாங்கள் ஏதோ சின்ன நாடுனால எங்களை மிரட்டுறாங்க, அதனால் அமெரிக்கா ஓடிவாங்க, இது ரொம்ப ரொம்ப அநியாயம். ஏற்கனவே தொடர்ந்து எங்களோட பள்ளி பகுதிகளை இது மாதிரி தென்சீன கடல் பகுதிகள் அத்துமீறி செயல்களை செய்து கொண்டிருக்கிறாங்க. இப்போ தைவானை தொடர்ந்து எங்களையும் மிரட்ட ஆரம்பிச்சிருக்காங்க, கேட்பதற்கு ஆளே இல்லையா, ஐயோ அப்படின்ட்டு ஒரு அறைகூவல் மீண்டும் விடுத்திருக்கிறது பிலிப்பைன்ஸ். சரி, இன்று ரஷ்யாவுக்கு மிகப்பெரிய ஒரு இழப்பு, மிகப்பெரிய ஒரு இழப்பு எந்த பகுதியில் நிகழ்ந்திருக்குன்னா, அந்த ஒரு வரைபடத்தில் பார்க்குறீங்கல்ல, இந்த வரைபடத்தில் கீழே ஒரு கப்பல் போட்டு டமார்னு வெடிச்சிருக்கு பாருங்கள். அந்த டமார்னு வெடிக்கிற இடத்துல தான் வந்து உக்ரைனுடைய சீ ட்ரோன் சீ ட்ரோன் மூலயமா தாக்கல் நடத்தியிருக்காங்க. பெரிய எக்ஸ்ப்ளோசிவ் ட்ரை பண்ணியிருக்கிறாங்க. இதில் நாங்கள் சக்ஸஸ் பண்ணியிருக்கிறோம்னு இருக்காங்க. குறிப்பாக இந்த கம்ப இந்த கப்பல் வந்து two two one six zero Sergei கோட்டோன்றாங்க. இந்த two two one six zero Sergei Kotov வந்து ரோந்து பணியில் ஈடுபடுகிற கப்பல், ரோந்து பணியில் ஈடுபடுகிற சிறிய வகை போர்க்கப்பல் இது. போர்க்கப்பல்னால் சும்மா விமானங்கள் இறங்கிலாம் ஏற முடியாது, ரோந்து பணியில் ஈடுபட்டு இருக்கோம். பட் இதை நாங்கள் அட்டாக் பண்ணிட்டு இது வந்து இரண்டாவது தாக்குதல். நீங்கள் எல்லாமே பற்றி எரிஞ்சிட்டு இருக்கு, ஒன்று மட்டும் இன்டூ போட்டிருக்காங்க பாருங்கள், எல்லாமே பற்றி இது வரைக்கும் அவங்க உக்ரைன் தரப்பில் காலி பண்ண கப்பல்ஸ் இது எல்லாமே ரஷ்யா தரப்பில், அதில் ஒன்று மட்டும் இன்டூ போட்டிருக்காங்க பாருங்கள், அதுதான். ஆனால் அதே சமயத்தில் இன்னொரு சம்பவம் நடந்திருக்கிறது. பதிலுக்கு இந்த பக்கம் ரஷ்யா தாக்கல் நடத்தியிருக்காங்கன்னா அந்த பகுதியில் தாக்கல் நடத்தலை, ஒடிசா பகுதியில் எப்பொழுது மால்டோவா பக்கத்தில் இருக்கக்கூடிய டிரான்சிட்ரியா நாங்கள் உங்களோட இணையறோம்னு சொல்லி எங்களுக்கு பாதுகாப்பு கொடுன்னு சொன்னாங்களோ அப்பயே ஒடிசாவை இலக்கு வச்சுட்டாங்க. ஸோ நீங்கள் பார்க்குறது பகுதியில் இல்லாமல் ட்ரோன் மூலியமாக அந்த டிரான்சிட்ரியா பகுதியோட எண்டு வரைக்குமே பெரிய தாக்குதலை முன்னெடுத்திருக்காங்க. நேற்று மிக மிகப்பெரிய சேஞ்சஸ். அவடியூக்கா பகுதியிலும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அடுத்தடுத்த மஞ்சள் கலர் எல்லாமே ரஷ்யாவுடைய முன்னேற்றங்கள் அடுத்தடுத்த முன்னேற்றங்கள் அடைந்து கொண்டே இருக்கிறது. உக்ரைன் இந்த மாதிரி வேலைகளும் ஈடுபட்டு கொண்டு தான் இருக்கிறது. நேற்று டிமித்ரி மெத்ததோ அவர்கள் கவுன்சில் ஆஃப் டெப்டி சேர்மன், ரஷ்யானுடைய செக்ரட்டரி, இந்த ஒரு வரைபடம் நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இந்த வரைபடத்தை வெளியிட்டிருக்கிறார். அதாவது எங்களோட பிரதான எய்ம், ஆக்சுவலாக நாங்கள் கார்கியூ ஜாப்ரோசிசியா வரைக்கும் தான் பேச்சுவார்த்தைன்னு நடத்தினா இது வரைக்கும் பிடிச்சிக்கலான்னு பார்த்தோம். சரி, இதுக்கப்புறம் அவங்க தொடர்ந்து தாக்கல் நடத்துறதுனால நாங்கள் அந்த ஒடிசாவை ஒட்டி அப்படியே இந்த கியூ வரைக்குமே பிடிச்சிக்கிறோம். இதுக்கப்புறம் போலந்து என்ன பண்ணுவாங்க, அந்த லீவ் வரைக்கும் பிடிச்சிக்கிட்டாங்கன்னா மீதி உக்ரைனு சுருங்கி சுருங்கி போயிடும். ஆக்சுவலாக இந்த மாதிரி சப்போஸ் ஆக்கிரமிக்க விட்டுட்டாங்கன்னா யூரோப் யூனியனுக்கும் அமெரிக்காவுக்கும் மிகப்பெரிய லாஸ். ஏன்னா இங்கே இருக்கிற மினரலை நம்பி தான் அதில் விவசாயிகளை நம்பி தான் கோதுமை மிகப்பெரிய அளவுக்கான ஏற்றுமதி, சன்ஃப்ளவர் ஆயிலுக்கான சீடு மிகப்பெரிய அளவுக்கான ஏற்றுமதி உக்ரைன் தான். அது எல்லாமே இவங்க வசம் வச்சு போயிடுச்சுன்னா இதுக்கப்புறம் ஒன்லி அர்பன் அர்பன் ஏரியாஸ், அந்த சிட்டி ஏரியாஸ் மட்டும் தான் இந்த பக்கம் வரும். விவசாய நிலங்கள் ஃபுல்லாக அவங்க பக்கம் போயிடுச்சுன்னா அது ரொம்ப கஷ்டமாயிடும். ஸோ என்ன பண்ண போகிறாங்களோ தெரியல. பட் ஆனால் இந்த மாதிரி கிராப் பிடிக்கிறதுக்கு இன்னும் அஞ்சாறு வருஷம் ஆகிடும். ஏன்னா இதுவே இத்தனை ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் முழுசாக பிடிக்க முடியல அந்த கார்கிவ் அந்த டானஸ் லோகான்ஸ் பகுதி, இதுவே கொஞ்சம் லேட் ஆகிடும். இதில் என்ன தெரியுமா, சிங்கப்பூருடைய மினிஸ்டர் ஆஃப் டிஃபென்ஸ் வந்து என்ன சொல்லிட்டார் இன்றைக்கி அவர் பாராளுமன்றத்தில், எஃப் தேர்ட்டி ஃபைவ் நம்ம வாங்கணும், வாங்குவதற்கான நோக்கங்கள் என்ன அப்படின்னா, இந்த ரஷ்யா உக்ரைன் வாரில் ரஷ்யானுடைய இடங்களை எஃப் தேர்ட்டி ஃபைவ் வந்து கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணி அவங்களுடைய ஆன்டி ஏர்கிராஃப்ட் சிஸ்டம் இது எல்லாமே எங்கெங்கே இருக்குதுன்னு சொல்லிட்டு ஃபைண்ட் அவுட் பண்ணிவிட்டு துல்லிய தாக்குதலை நேட்டோ நாடுகளுக்கு கொடுத்து நேட்டோ நாடுகள் உக்ரைன்ற போர்வையில் பெரிய தாக்குதலை வந்து நடத்திட்டு இருக்காங்க. இதற்கான ஃபுல் கிரெடிட்டே வந்து எஃப் தேர்ட்டி ஃபைவ் அந்தளவுக்கு நவீனம் வாய்ந்தது. அந்த ஒரே ஒரு எஃப் தேர்ட்டி ஃபைவ் வச்சுக்கிட்டு தான் இந்த அளவுக்கு ஆட்டம் காட்டிகிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு தகவலை சொன்ன உடனே எங்கள் நேட்டோ நாடுகளுக்கு பகீர்னு ஆயிடுச்சு. ஐயா கொஞ்சம் கூல் டவுன் கோட்டசாமிங்களே, இப்போ தான் ஜெர்மனியிலேருந்து இந்த ஆடியோலாம் ரிலீஸ் ஆகிட்டு கொஞ்சம் யூகேவே ஆடி போயிருக்கிறாங்க. இப்போ யூகேவுக்கு என்னென்னா, யூகே கொடுத்து கொடுத்த ஆயுதங்களோட சீக்ரெட்டை கூட வெளியிட்டிருப்பாங்களா அப்படின்ற ஒரு சந்தேகம் வந்துச்சு. அந்த அளவுக்கு விஷமிகள் ஊடுருவி இருப்பாங்களான்ற ஒரு சந்தேகம். அதனால தான் யூகே என்ன பண்ணுறாங்க விவரமாக இன்றைக்கி, எனக்கெல்லாம் தெரியாதுப்பா, ஜெர்மனி வந்து டவுரஸ் லாங் ரேஞ்ச் மிசைல்ஸ் கொடுத்தே ஆகணும், எனக்கு புரியாது, நான் கண்டிப்பாக இல்லை நான் சோறு கூட சாப்பிட மாட்டேன் அப்படின்னு இன்றைக்கி யூகே வந்து பிடிவாதம் பிடிக்கிறாங்க. ஏன்னா எப்படியாவது நம்ம எல்லா இதையும் லீக் பண்ணிட்டாங்க. என்ன அந்த ஸ்கேல்ப் லாங் ரேஞ்ச் மிசைல்ஸ் இருக்கு இல்லையா, ஆக்சுவலாக யூகே தாக்கல் நடத்தும் போது இலக்குகளை அடையலை, மூணு தடவையும் இலக்குகள் அடையலை. எனக்கு எப்போ தான் அதுக்கான சந்தேகங்கள் புரியுதுன்றாங்க யூகே. அதாவது அதில் உள்ளே இருக்கக்கூடிய மிகப்பெரிய ட்ராபேக்ஸை ஏதோ ஒன்று சீக்ரெட் பகிர்ந்துருக்கணும் ரஷ்யா கிட்ட. ஈஸியாக வார்ஃபேர் டெக்னாலஜி மூலிமா, வார்ஃபேர்னால் எலக்ட்ரானிக் வார்ஃபேர் மூலிமா தடுத்துருக்குறாங்கன்னும் போது ஏதோ நடந்திருக்கிறதுன்ற சந்தேகம் இப்போ எங்களுக்கு விளங்கியிருக்கு. எல்லாத்துக்கும் காரணம் ஜெர்மனி தான் அப்படின்னு அங்கே ஒரு பிட்டை போட்டு வச்சுருக்கிறாங்க. ஏற்கனவே அங்கே புலம்பிருக்கிற சமயத்தில் திடீர்னு இப்போ இங்கே வந்து சிங்கப்பூர் இப்படி ஒன்று சொன்ன உடனே ஆஹா அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா ஓடி வந்து தடுத்துருக்குறாங்க. ரஷ்யா என்ன பண்ணுறாங்க, மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய உதவிகளுக்கான தானியங்களை தொடர்ந்து Zimbabwe, Burkina Faso, Mali, Somalia, Eritrea, Central Africa நாடுகளுக்கு இன்று வரை நாங்கள் தொடர்ந்து அனுப்பிட்டு தான் இருக்கோம் அப்படின்ற ஒரு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. சரி, ஜெலன்ஸ்கி இருக்கக்கூடிய மக்கள், அதாவது உக்ரைனுக்கும் போலந்துக்கும் பார்டரில் பிரிக்கிறாங்க இல்லையா, அந்த பகுதியில் கொஞ்சமாவது மனிதாபிமானத்தோட நடந்துக்கோங்க. என்ன நீங்கள் மனிதர்களாக, நீங்கள் போலந்து மக்களே, நூறு நாளுக்கு மேலே ரோடெல்லாம் இப்படி தடுத்து வச்சுட்டு தானியங்களை ஏற்றுமதி பண்ண முடியாமல் அங்கே கருங்கடல் ரஷ்யா தடுத்துட்டு இருக்காங்க. இங்கே தடுத்து என்னப்பா நினச்சிட்டு இருக்கீங்க? ஏற்கனவே நாங்கள் பலவீனப்பட்டு ரொம்ப மோசத்தில் இருக்கிறோம், இப்போ நீங்கள் வந்து செய்கிறது கொஞ்சம் கூட சரியில்லை அப்படின்னு தனது எதிர்ப்புகளை வந்து தெரிவித்திருக்கிறாங்க. ஸோ பார்க்கலாம் நம்ம அடுத்து ஃபைனலாக அந்த வீடியோ நிறைவு பகுதியில் அர்மீனியா அசர்பைசான் மிகப்பெரிய ஒரு பேச பொருளாக இருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னா, இன்று இந்த நகரோனா காராபாத் வந்து அசர்பைசான் எடுத்துக்கிட்டாங்க இல்லையா, அந்த பிரதான சின்னமான ஆர்ட்சாக் நேஷ்னல் அசம்பிளி பில்டிங் இன்றைக்கி இடித்து தள்ளிட்டாங்க. பக்கத்தில் அந்த ஃபோட்டோ பதிவு பாருங்கள், இந்த பில்டிங்கை டோட்டலாகவே டெமாலிஷ் பண்ணிட்டாங்க. இது அந்த ஸ்டெப்பன் காரட் அப்படின்ற ஒரு பகுதியில் அவங்களோட நினைவு சின்னமாக இருந்தது. அசர்பைசான் என்ன பண்ணிட்டாங்க, ஒட்டுமொத்தமாக தூக்கிட்டு அதெல்லாம் எதுவுமே இருக்கக்கூடாதுன்னுட்டாங்க. அதாவது அது கிறிஸ்டியன் பேஸ்டு இருக்கிறதுனால அதை இடிச்சிருப்பாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. கிரீக் ஓடி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, கிரீக்கோட டிஃபென்ஸ் மினிஸ்டர் நாங்கள் நாம் அர்மீனியா, ஃப்ரான்ஸு, இந்தியா மூ நாலு பேர் இணைந்து மிலிட்ரி ஆப்ரேஷனுக்கான அக்ரிமெண்ட்டை நம்ம கூடிய விரைவில் சைன் பண்ணுன்றாங்க. ஈரான் ஓடி வந்து அர்மீனியாவுக்குள்ளார இருக்கக்கூடிய அந்த ஜெங்சார் காரிடரை எந்த ஒரு நாடும் இன்டர்ஃபியர் ஆகிட்டு தடுத்துட்டீங்க அப்படின்னா நாங்கள் மிகப்பெரிய பொல்லாதவங்களாயிடுவோங்க, அவ்வளோதான் இருக்காங்க. ஏன்னா அர்மீனியாவுக்கு யூரோப் யூனியன் சப்போர்ட் பண்ணுது, அமெரிக்கா கூட வந்து சப்போர்ட் பண்ணதுனால அந்த ரயில் பாதைகளை தடுத்துட்டிங்கன்னா ரொம்ப ரிஸ்க்குன்றாங்க. அந்த அந்த ஜெங்சார் காரிடர் எங்கே இருக்குன்னு பாருங்கள், சென்ட்ரலில் அர்மீனியா இருக்கு இல்லையா அந்த பகுதியில். அதே இந்த பக்கம் அசர்பைசான் ரெண்டு பக்கம் கிராஸ் ஆகுது. இது ஃபுல் முழுக்க முழுக்க ஈரானுடைய ப்ராஜெக்ட். அர்மீனியா நிலத்தை கொடுக்குறாங்க, ஆனால் ப்ராஜெக்ட் ஃபுல்லாக ஈரானது, ஒப்புதலோட தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் இது என்ன பண்ண போகிறாங்களே தெரியல. ஏன்னா அசர்பைசான் கூட அவங்க க்ளோஸ் இல்லாமல் அர்மீனியா கிட்ட க்ளோஸாக இருந்தாங்க, அப்போ இது பண்ணது, அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்தாங்க. சரி, இதையெல்லாம் தாண்டி உங்களுக்கு ஒரு வரைபடத்தை காட்டுற பாருங்கள். இந்த வரைபடத்தில் அசர்பைசான் இருக்காங்கல்ல, அசர் இந்த கத்திரிப்பூ கலர் ஃபுல்லாமே அர்மீனியாங்க. அர்மீனியாவுக்குள்ளார பச்சை கொடி எல்லாமே இருக்குல்ல, இவங்க எல்லாமே அசர்பைசானுடைய லோக்காலிட்டிஸ் வீடுகளை அமைத்து தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுருக்காங்க. பேருக்கு அசர்பைசான் சொல்லப்பட்டா பேருக்கு அர்மீனியான்னு சொல்லப்பட்டாலும் அசர்பைசானுடைய மக்கள் தான் அங்கே பிரதானமாக்குறாங்க. ஸோ இவங்க அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா, ஈஸியாக எங்கள் மொழி பேசுகின்ற மக்கள்லாம் எங்களோட இணைத்துக்கலாம். ஏன்னா இப்போ ரஷ்யா சொல்லியிருக்காங்க இல்லையா, உக்ரைனை இணைப்பதற்கு எங்கள் மொழி பேசுகின்ற மக்கள் நாங்கள் இணைக்கிறோன்னு சொன்னாங்க இல்லையா, அது மாதிரி அந்த மாதிரி அக்ரிமெண்ட்டில் இங்கேயும் நாங்கள் இணைச்சிக்கிறோம் அப்படின்ற ஒரு திட்டம் இருக்கும். அது இல்லாமல் நான் மூன்று வட்டம் பக்கத்தில் அந்த ட்ரோன் மாதிரி போட்டு சாம்கீர் அப்படின்ற பகுதியில், அதுக்கு கீழே ஹர்ட்ரட் அப்படின்ற பகுதி இருக்குல்ல, அந்த மூணுமே அதாவது patrol area Bayraktar T B two U A E and Azerbaijan armed forces இந்த இடத்துல நிலைநிறுத்தியிருக்காங்க. இராணுவத்தையும் இந்த இடத்துல வந்து மூணு இடத்துல நிலைநிறுத்தியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தெரியுது, ஆலியோ அவர்கள் எங்களுக்கு ஆர்மி அர்மீனியாவை தாக்குவதற்கான எண்ணங்கள் இல்லை என்று சொல்லப்பட்டாலும் ஏதோ ஒரு உள்குத்து வேலைகள் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது என்பது பிரகாசமாக தென்படுகிறது. அதனால தான் அர்மீனியா அசர்பைசானை பற்றி பெரிய அளவுக்கு பேசிட்டு தாங்கிறாங்க. ஏதோ ஒரு சம்பவம் அங்கே நடக்க போகிறது. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.